Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி தூதுவளை இலையை வச்சு துவையல் செஞ்சேன். எப்படி செஞ்சேன்றதை வாங்க பார்க்கலாம். தூதுவளை இலையை நல்லா கழுவிக்கோங்க. கழுவுறப்ப பார்த்து கழுவுங்க, முள் இருக்கும். அதுக்கப்புறமா கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, புளி, சின்ன வெங்காயம், உப்பு இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டில் தூதுவளை இலையை போட்டுட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆற வச்சு அரைச்சிங்கன்னா தூதுவளை துவையல் ரெடி. இதை வந்து இட்லிக்கு, சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்லாம். இதை நிறைய சாப்பிட்றப்போ பார்த்தீங்கன்னா சளி, இருமல் இதெல்லாம் வர்றதை கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும் இந்த தூதுவளை துவையல் சாப்பிட்றதுனாலையோ இல்லை சட்னி சாப்பிட்றதுனாலையோ இதெல்லாம் சாப்பிட்றப்ப. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வர்றதை வந்து இது தடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.